நெசவு தொழில் என்பது ஒரு கடினமான தொழில். நேற்றைய தினம் திருப்புவனம் பகுதியில் ஒரு நெசவாளர் வீட்டுக்கு சென்று நான் பார்வையிட்டேன். அவருடைய பிரச்சனையெல்லாம் எடுத்து சொன்னார்கள். நான் கவனத்தில் எடுத்துக்கொண்டேன். என்னுடைய பகுதியில் நெசவாளர் உங்கள் பகுதி மாதிரியே எங்கள் பகுதி நெசவாளர் இருக்கிறாங்க. அதனால் நெசவாளர்களோடு நாங்கள் ஈடுபாடு அதிகம். எங்களுடைய பகுதியிலே இன்றைக்கு இங்கே குறிப்பிட்டவர்கள் போல அங்கே கைத்தறி நெசவு வளர்ந்திருக்கிறது. உண்மையிலேயே இடத்துல ஒரு சேலை 2 லட்சம் 2.5 லட்சம் ரூபாய்க்கெல்லாம் நெய்கிறாங்க. இன்றைக்கு சிந்தாமணி என்ற ஊரில் அந்த மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி 25,000 ரூபாய்க்கு விற்கிது. அங்கே பெரிய பெரிய கடை போட்டு ஹோல்சேல் வியாபாரம் அங்கே பண்ணுறாங்க. கைத்தறி நெசவெல்லாம் அங்கே இருக்கிற கைத்தறி நெசவால் நெய்யப்பட்ட அருமையான ரக பட்டுப்புடவைகள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. இது எப்படி வளர்ந்தாங்கன்னா அதான் ஒரு அதிசயம். அந்த கைத்தறி நெசவு செஞ்சவங்க முதலாளியாக இருக்காங்க. நெசவுல செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க தான், இல்லை என் கூட இருக்கிறவங்க தான், அவங்க முதலாளியாக இருக்கிறாங்க. ஒரு கடின உழைப்பு, அது மறக்க முடியாது. ஒரு வளர்ச்சி என்றால் சாதாரணமாக வந்து விடாது. அவர்கள் அந்த நெசவு தொழிலை அர்ப்பணிப்புணர்வோடு கடுமையாக உழைத்த காரணத்தினால் இன்றைக்கு வளர்ந்த நிலையில் இருக்கின்றார்கள். அதே மாதிரி இந்த பகுதி காலங்காலமாக கும்பகோணம் பகுதியில் பட்டு நெசவு தொழில் என்பது ஒரு குலத்தொழிலாக இருப்பதாக இங்கே சுட்டி காட்டுகின்றீர்கள். இதில் எல்லாமே வசதியாக இருக்குங்கிறது கிடையாது. எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது அரிது. சாதாரண நெசவாளர்கள் படுகின்ற கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே அரசினுடைய கவனத்துக்கு வந்தவுடன் நான் முதலமைச்சர் இருந்த பொழுது கைத்தறி நெசவாளர்கள் அதிக துணியை நெய்த காரணத்தினால அந்த கைத்தறி துணிகள் தேக்கம் அடைஞ்சது. அதுக்கு ரிபேட் வேணும்னு கேட்டாங்க. 300 கோடி ரூபாய் நான் உடனே விடுவிச்சு அந்த துணியெல்லாம் விற்பனை செஞ்சேன். பெடல் தெரியும்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கு இந்த மிஷின்லாம் வாங்கி கொடுத்து அதையெல்லாம் அவர்களுக்கு வந்து ஒரு நவீன முறையில் நெசவு தொழில் மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் கொடுத்தோம். நெசவாளர் கூட்டுறவு சங்கம் பலமாக இருப்பதற்கு பல்வேறு சலுகைகளாக நான் கொடுத்தோம். குறிப்பாக நான் எம்பியாக இருக்கும்போது நான் சில்க் போர்டு மெம்பராக இருந்தேன் கொஞ்ச நாள். அதில் 13 மாதத்தில் நான் பதவியேற்று 6 மாதத்தில் அங்கே மத்தியில் இருக்கிற அரசாங்கம் வந்ததுனால மீண்டும் நின்று நான் வெற்றி பெற முடியல.
அப்படி அந்த சில்க் போர்டு மெம்பர் ஆகிறதுக்கு நான் போட்டி போட்டு அந்த போட்டியில் தான் நான் ஜெயித்தேன். எம்பிக்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் சில்க் போர்டு மெம்பர் ஆக்க முடியும். அது 4 மெம்பர் தான் ஆக்க முடியும். மொத்தம் 6, 2 கவர்மெண்ட் நியமிப்பாங்க, மீதி 4 எலெக்டட் மெம்பர். அப்போ நான் ஒரு பெங்களூரில் ஒரு கூட்டத்தில் தான் கலந்து முடிஞ்சது. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து இந்த ஆட்சி கலைந்த காரணத்தினால மீண்டும் நாங்கள் எம்பி ஆக முடியல. ஆக இந்த பட்டு நெசவும் தொழிலாளருடைய நலன் கருதி அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவி செய்கின்ற விதமாக அம்மா கொண்டு வந்த திட்டம் திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம். அதில் அந்த திருமணம் நடைபெறுகின்ற திருமண ஜோடிகளுக்கு அரசாங்கமே பட்டுச்சேலை வழங்குவதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும். முடிந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்கின்ற விதமாக அரசு அந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தில், திருமண உதவி திட்டத்தில் இந்த நீங்கள் நெசவு மூலியமாக நெய்து கொடுக்கின்ற அந்த பட்டு சேலை அவர்களுக்கு வழங்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தி நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதுபோல் இங்கே விசைத்தறியில பயன்படுத்தினாங்க. விசைத்தறியில பயன்படுத்தினா நெசவு அப்படி படுத்துக்கும், அது ஆட்டோமேட்டிக் தறி. ஏன்னா அது போட்டு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, டிசைனில் போட்டு அப்படியே போட்டான். ஏன்னா என் பகுதியில் நடந்துகிட்டு இருக்குது, என்னுடைய நண்பர்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு ஏடங்கன சாலை, அதே மாதிரி பல ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டரில் டிசைனை போட்டு போட்டால் ஆட்டோமேட்டிக்காக அதை நெஞ்சு விடுது. ஒரே ஆளும் 6 தறி பார்க்குறாங்க, 6 தறியை பார்த்துக்கிறாங்க. நீங்கள் ஒரு வாரம் நெய்கின்ற சேலையை ஒரே நாளில் ஒரு தறி 3-4 சேலை நெஞ்சதான் சொல்கிறாங்க. அப்படி வரும்போது இப்படி இந்த பாரம்பரியமாக நெசவு தொழில் ஈடுபடுகிறவர்கள் அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு அரசாங்கம் அவர்களையும் வாழ வைக்க வேணும். நீங்க சொன்ன மாதிரி இன்றைய சூழ்நிலையில் நவீன உலகத்தில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் இதையும் பார்த்துக்கணும். ரெண்டையும் சரிசமமாக இருந்து யாரும் பாதிக்காத அளவுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன். அதே போல ரிபேட் சொன்னாங்க, அதிமுக ஆட்சி வந்த பிறகு இன்றைக்கு தினம் அந்த தள்ளுபடி மானிய தொகையை அதிகரிக்க வேண்டும் சொல்லிக்கிறேன். அன்றைய காலகட்டம் விலைவாசி குறைவாக இருந்தது. அன்றைக்கு அந்த பட்டு நம்ம வாங்கி நீ நெய்யறீங்க, அதனுடைய ரகத்தினுடைய விலையெல்லாம் குறைவாக இருந்தது. இன்றைக்கு உயர்ந்து விட்டது, மற்ற வகையிலும் உயர்ந்து விட்டது என்ற ஒரு கருத்தை சொன்னீர்கள். அதற்கேற்றவாறு அந்த ரிபேட் மானிய தள்ளுபடியும் உயர்த்தி வழங்க வேண்டும் சொன்னீங்க. அதையும் பரிசீலிக்கப்படும் என்ற கருத்தை அந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன்.
அதோடு அதிமுக ஆட்சி இருக்கும்போது நிறைய நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். அது மீண்டும் அங்கே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாதெல்லாம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே அரசாங்கம் ஒரு உதவி செஞ்சால் உடனே அதை வந்து பதிவு செஞ்சுக்குவீங்க. அதை மீண்டும் நான் தெரிவிக்க விரும்ப எனக்கு இருந்தாலும் பசு வீடுகளை பொறுத்தவரைக்கும் 10,000 வீடுகள் கட்டப்படும் என்று அறிவித்தாங்க, கட்டி கொடுத்தோம். அதே போல ஏழை நெசவாளர்களுக்கு அரசாங்கம் பசு வீடுகள் மீண்டும் தொடர்ந்து கட்டி கொடுக்கப்படும் என்ற செய்தி சொல்றேன். தரமான வீடு கட்டி கொடுக்கப்படும். ஏற்கனவே அம்மா இருக்கும்போது கைத்தறிக்கு 200 யூனிட், விஸ்தரிக்கு 750 யூனிட் கரண்டில் மானியமாக கொடுத்தோம். அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு சீருடை அதுக்காக கொடுத்தாங்க. இங்கே கூலி பற்றி சொன்னாங்க. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அந்த கைத்தறி கூட்டுறவு சங்கத்தில் இருக்கின்ற நெசவாளர்கள் அந்த நெசவு தொழில் முடிந்த உடனே அந்த ஆடையை கொண்டு போய் சம்மந்தப்பட்ட கூட்டுறவு சங்கத்தை கொடுத்த உடனே கூலி கொடுத்துருவாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு அவர்கள் மீது வங்கியில் அந்த பணத்தை செலுத்துறதுனால 10 நாள் 15 நாள் கழித்து தான் அந்த கூலி பெற வேண்டிய சூழ்நிலை இருப்பதாக சுட்டி காட்டினார்கள். இதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து அரசுடைய கவனத்தை கொண்டு வந்தோம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தவில்லை. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய துணையோடு அமைக்கின்ற பொழுது மீண்டும் அன்றைக்கு நெய்கின்ற துணிக்கு அன்றைக்கே பணம் பட்டுவாடா செய்யக்கூடிய கூலி பட்டுவாடா செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தருவோம் என்பதையும் நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல் இங்கே இந்த மழை காலத்தில் இந்த நெசவு தொழில் முழுமையாக ஈடுபட முடியவில்லை, பல்வேறு பிரச்சனை இருப்பதாக சுட்டி காட்டிங்க. மீனவர்களை சம்மந்தப்படுத்தி நீங்களும் பேசுறீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அதையும் கவனத்தில் கொண்டு அதில் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அதையும் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருப்போம் என்ற நேரத்தில் தெரிவித்து, அதே மாதிரி ஜிஎஸ்டி பற்றி சொல்லியிருக்கிறீங்க. அது இப்போ எங்களுடைய ஆட்சி இல்லை, இருந்தாலும் மத்திய அரசுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இந்த ஜிஎஸ்டி உற்பத்தியாகும் துணிகளுக்கு வரி விலக்கு கிடைப்பதற்கான உதவி உங்களுக்கு செய்வதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து, நீங்கள் பேசுறீங்க சொன்னாங்க, எங்களுக்கு கடன் தள்ளுபடி செய்ய வேண்டியதில்லை, குறைந்த வட்டியில் எங்களுக்கு கடன் கொடுத்தாங்க, அதை வச்சு நாங்கள் இன்னும் ஏற்றம் பெறுவோம்னு சொல்லியிருக்கிறீங்க. அதுவும் அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த நெசவாளர்களுக்கு எந்தெந்த வகையில் கடன் உதவி வழங்க முடியும் அதையெல்லாம் கணக்கிட்டு அவர்களுக்கு வட்டி குறைந்த வட்டியிலே கடன் உதவி வழங்குவதற்கு எங்களுடைய அரசு அமைந்தவுடன் அந்த நடவடிக்கை மேற்கொள்ளும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். அவ்வளோதானே, எல்லாம் முடிஞ்சதில்லை, சொன்னது குறையில்ல, பாக்கி எதுவும் இல்லைல்ல.
இன்னும் ஏதாவது இருந்தாலும் இங்கே பெரியவர் சொன்னாங்க, அருமையாக சொன்னாங்க. நீங்கள் ஆட்சி அமர்ந்த உடனே எங்களுடைய குறைபாடுகள் அனைவரையுடைய சார்பாக, அதாவது கைத்தறி நெசவாளர்கள், உற்பத்தியாளர்கள் இரண்டு, அதே மாதிரி விசைத்தறி எல்லாம் இணைந்து பேசி எங்களுக்கு என்ன குறைபாடு இருக்கின்ற விவரங்களை எல்லாம் உள்ளடங்கி ஒரு கோரிக்கை மனுவாக தங்களிடம் வழங்குவதாக சொல்லியிருக்காங்க. அந்த கோரிக்கை மனு கிடைத்தவுடன் நிச்சயமாக நீங்கள் வைத்த கோரிக்கை பெரும்பாலும் நிறைவேற்றுவதற்கு எங்களுடைய அரசு அனைத்து நடவடிக்கையும் எடுக்கும் என்ற செய்தியை சொல்லி, இன்னும் சில விட்டு போயிருந்தாலும் அதையும் நீங்கள் மனு மூலியமாக எழுதி கொடுத்தால் அதையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பரிசீலிக்கும். ஏன்னா இங்கே சௌராஷ்டிரா மக்கள் அதிகமாக இருக்கிறீங்க. என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துணையாக நிற்கின்றவர்கள் நீங்கள். அதனால் உண்மையிலேயே நெசவு தொழில் என்பது நான் வந்து ப்ராக்டிக்கலாக இந்த எப்படி விவசாயம் எப்படியோ அதே மாதிரி தான் நெசவு தொழிலும். அதை யாரும் முடியாது. ஏன்னா நெசவு தொழில் என்பது நமக்கு ஒரு கடினமான தொழில். இன்றைய காலகட்டத்தில் நவீனமாகிட்டது, அது வேறு காலம். இன்றைக்கி 10-40 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தா இந்த நெசவு தொழில் தான் உற்பத்தி செய்யப்படுற ஆடைகளை தான் நாமெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு இருந்தோம். காலப்போக்கில் நவீன காலத்தில் வருகின்ற பொழுது, விஞ்ஞான உலகத்தில் வருகின்ற பொழுது நாளுக்கு நாள் விஞ்ஞான வளர்ச்சியின் மூலமாக இதையெல்லாம் மாறுது. அதனால நம்முடைய நெசவாளர்களும் தங்களை கொஞ்சம் ஒருபடி மேலே, அதுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் அரசாங்கத்தின் சார்பாக நவீன முறையில் இந்த நெசவு தொழிலை மேற்கொள்வதற்கு ஏதாவது இருந்தால் நம்மளுடைய கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் வந்து கொடுத்தீங்களா, அதை வந்து ஒரு நவீன முறையில் உங்களுக்கு எளிதாக வந்து இந்த சேலைகளை நெய்வதற்கு அந்த ஏதாவது மெத்தேட் இருந்தால் நீங்கள் சொன்னீங்களா, அதையும் நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ நிறைய விஞ்ஞான வளர்ச்சி ஆகிருக்குது. நீங்கள் காலில் என்னைக்கு அடித்து என்னைக்கு கையில் கோத்து வர்றது, ஏதோ உங்கள் காலத்தில் செய்யலாம், உங்களுக்கு முன்னாடி பையன் வந்து செய்வாங்களா? இன்னைக்கு நவீன உலகம், விஞ்ஞான உலகம். இன்னைக்கு பேச பேச லைவ்ல போயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. நமக்கு பின்னாலும் இந்த தொழில் சிறக்க தொடர வேண்டும் என்றால் அதற்கு உண்டான நவீன யுத்திகளை நாம் இந்த நெசவுல பயன்படுத்தினால்தான் இந்த தொழில் அழியாம காக்கப்படும். அதற்கு ஏதாவது நீங்கள் கைவசம் வைத்திருந்தால் அரசாங்கத்தை, எங்களுடைய அரசு அமைந்த பிறகு அதை கொடுத்தால் அதற்கும் உங்களுக்கு வசதி செய்து கொடுக்கப்படும் என்ற செய்தியை சொல்லி இந்த சிறப்பான ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை நெசவாளர் பெருமக்களுக்கும் நெசவாளர் சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்து விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.